வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். ஊரக திறனாய்வு தேர்வு தள்ளிவைப்பு. பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து வரும் நிலையில் அடுத்த 2 நாளுக்கு மழை நீடிக்கும் என எச்சரிக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக ஊரக திறனாய்வு தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. பெண் குழந்தைகள் நலத்திட்டம் வருமான உச்சவரம்பு அதிகரிப்பு. பெண் குழந்தைகள் பெண்களுக்கான அரசின் நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கான ஆண்டு வருமானம் உச்சவரம்பு அதிகரிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பாக தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. குடும்ப ஆண்டு வருமானம் ரூபாய் 72,000-இலிருந்து 1.20 லட்சமாக உயர்த்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இது குறித்து தமிழக அரசின் பட்ஜெட்டில் அறிவிப்பு வெளியானது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் வளர்ச்சி விகித கணிப்பு குறைந்தது. ADB தகவல். 2025 நிதியாண்டில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி விகிதம் 7% இருக்கும் என ஆசிய வளர்ச்சி வங்கி முன்பு கணித்திருந்தது. இந்நிலையில் தற்போது அந்த வளர்ச்சி விகித கணிப்பை 6.5% ஆசிய வளர்ச்சி வங்கி குறைத்துள்ளது. 7.2-இலிருந்து 7% ஆசிய வளர்ச்சி வங்கி குறைந்து மதிப்பிட்டுள்ளன. தனியார் முதலீடு குறைந்தது உள்ளிட்டவை காரணமாக கூறப்படுகிறது. TNPSC குரூப் 2, 2A தேர்வு முடிவுகள் வெளியீடு. குரூப் 2, குரூப் 2A தேர்வு முடிவுகளை TNPSC வெளியிட்டுள்ளது. வணிக வரி துணை அதிகாரி, தொழிலாளர் நலத்துறை உதவி ஆய்வாளர், இளநிலை வேலைவாய்ப்பு ஆய்வாளர், சார் பதிவாளர் உள்ளிட்ட 2327 பணியிடங்களுக்கு செப்டம்பர் மாதம் நடந்த தேர்வை 5 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் எழுதினர். இத்தேர்வு முடிவுகள் தற்போது வெளியிடப்பட்டுள்ளன. மேலும் விவரங்களுக்கு www.tnpsc.government.in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். சவுதி அரேபிய அமைச்சகத்தில் டாக்டர்களுக்கு வேலைவாய்ப்பு. சவுதி அரேபிய அமைச்சகத்தில் டாக்டர்களுக்கு வேலைவாய்ப்பு அறிவிக்கப்பட்டுள்ளன. மருத்துவ முதுகலை பட்டம் பெற்ற 55 வயதுக்கு மிகாத 3 வருடமும் அனுபவம் கொண்டவரிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. மேலும் விவரங்களுக்கு www.omcmanpower.tn.government.in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.